Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது பத்து பைசா நாணயம், happy child nation pride. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டு வெளியான மகிழ்ச்சியான குழந்தை நாட்டின் பெருமை பத்து பைசா நாணயத்தின் மதிப்பு அதன் நிலை மற்றும் நாணயத்தின் தோற்றத்தை பொறுத்து மாறுபடும். யுஎன்சி நாணயம் இன்னும் அதிக விலைகளுக்கு கேட்கலாம். இந்த நாணயம் நல்ல யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இருபத்தி ஐந்து ரூபாய் முதல் இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரை விலை போகும். இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது, வெயிட்டு ரெண்டு புள்ளி மூணு கிராம், டயாமீட்டர் இருபத்தி ஆறு எம்எம், திக்னஸ் ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சி எம்எம். பின்புறம் அசோக முத்திரை, இன் பைசா இந்தியா என்றும் ஆங்கிலத்திலும் இந்தியிலும் எழுதியிருக்கும். இந்த நாணயம் நல்ல யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நல்ல விலைக்கு போகும். முதன் முதலில் நாணயம் அச்சிடப்பட்டது போல் எந்தவித டேமேஜும் இல்லாமல் நல்ல விதமாக இருந்தால் நாணயம் நல்ல விலைக்கு போகும். பொதுவாக நாணயங்களை வாங்குபவர்கள் நல்ல நிலையில் இருந்தால்தான் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். இந்த மாதிரி நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல விற்பனை தளங்கள் உள்ளன. Coinbazzar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களில் நாணயம் நல்ல நிலையில் இருந்தால் விற்பனையாளராக பதிவு செய்து வைத்தால் இந்த நாணயங்களை வாங்குபவர்கள் அல்லது நாணயங்களை சேகரிப்பாளர்கள் உங்களிடம் கான்டாக்ட் பண்ணி நாணயங்களை வாங்கிக் கொள்வார்கள். நாணயங்களை விற்பனை செய்யும் பொழுதும் வாங்கும் பொழுதும் நாணயங்களுடைய மதிப்பை, உண்மையான மதிப்பை அறிந்து வாங்க வேண்டும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.